வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலன் வந்து பிச்சு உதறிட்டாங்க. தலைவரை வச்சு வச்சு ஒவ்வொரு வாட்டியும் வந்து வேலன் வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. மிஸ் பண்ணாமல் சொல்லியும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து வள்ளி பக்கத்தில் வந்து மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிறாங்க. க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பதிவு திருமணம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறப்ப ரேணுகாலேருந்து எல்லாரும் வந்து வீட்டில் வந்து இதை டிவியில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வாட்டி இந்த கல்யாணத்தை பார்க்குறதுக்குள்ளேயே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. இதில் இன்னொரு வாட்டி வேறு பதிவு திருமணம் வேறையா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிக்க கூட முடியாது. இதை வச்சு வேலன் வந்து செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் வேறு பண்ணுவானே அப்படின்னு சொல்லும்போது என்னால் இதை கேட்க முடியலன்னு சொல்லி டிவியை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல ரேணுகா. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு டிவியை தூக்கி போட்டு உடைக்கிற? ஆமாம், வாழ்க்கையே போச்சா, இந்த டிவியை உடைச்சா என்ன உடைக்கலன்னா என்ன அப்படின்னு சொல்லி செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானம்மா. நாங்கள் பேச்சியம்மாவை வச்சு எப்படி இருந்தாலும் வந்து வள்ளியும் வேலனையும் பிரிச்சிடலான்னு சொல்லி யோசிச்சு வச்சா நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து ஸ்ட்ராங்காக வந்து சேர்த்து வச்சுட்ட, இனிமேட்டு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகாவோட அப்பா அம்மா. என்னையே வந்து சோதிச்சு பார்க்குறீங்களா, நிச்சயம் வந்து நான் அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப பதிவு திருமணம் பண்ணுறதுக்காக வந்து கையெழுத்து வந்து போட்டாச்சு. ரெண்டு பேரும் சாட்சி கையெழுத்து போடுறதுக்காக வந்து வேதநாயகி வந்து கூப்பிட்றாங்க தலைவர். உடனே வேறு வழி இல்லாமல் அம்மா அதான் அவர் தான் கூப்பிட்றாரு, எப்படி இருந்தாலும் மாமா வந்து அவர் சொல்லிட்டாருன்னா கண்டிப்பாக செய்ய சொல்லுவாங்க, நீயே போய் போட்டுருமா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா எனக்காக வந்து சாட்சி கையெழுத்து போட வந்திருக்கீங்களா, நீங்கள் எனக்காக சாட்சி கையெழுத்து போடுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என்ன வேலை உன் பக்கம் வந்து காற்று வீசுதுன்னு பார்க்குறியா, கூடிய சீக்கிரம் வந்து அது எல்லாத்தையும் வந்து நான் மாற்றி காட்டுறேன், அப்படியாம்மா வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லும்போது என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கல்யாண வாழ்த்து வந்து சொல்கிறாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னொன்னே ஆமாம் ஆமாம் நான் அப்படி தான் சொன்னேன், நூறு வயசு வரைக்கும் நிம்மதியாக சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம முத்து வந்து சாட்சி கையெழுத்து வந்து போட்டுறாங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்களா, நாங்கள் எப்போதும் எல்லாத்தையும் வந்து வரவேற்போம், நீங்கள் எங்களை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து நம்ம வேலன் வந்து பேசுகிறாங்க. இனிப்பான்னு பார்த்து ஜானகி அம்மா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்குமே, யாரை வச்சு ஃபோன் அடித்து கூப்பிட வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதே, ஐயா நீங்கள் தான் ஐயா வந்து ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி எனக்கு ஆசீர்வாதம் வந்து வாங்கணும், அதுவும் உங்கள் முன்னாடி ரத்தனவேல் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், தயவு செஞ்சு வந்து இதுக்கும் ஏற்பாடு வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னடா அப்படின்னு சொல்லி நான் தலைவர்றா, நான் இவ்வளோ பெரிய இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்னமோ என்னை வச்சு ஒவ்வொரு வாட்டியும் வந்து காரியத்தை வந்து சாதிக்கிற, என்னோட தலையெழுத்துறா இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அங்கே மைக் வச்சிருக்கிற எல்லாரும் உடனே வந்து பேசுகிறாங்க. நம்ம வேலன் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏமா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை வச்சுக்கிட்டு என்னமா பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தலைவர். உடனே வந்து தலைவர் சொல்லிட்டா எதுவுமே வந்து மாற்றுக்கிறதுக்கு பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. நீங்கள் மட்டும் வந்து ஆசீர்வாதம் பண்ணால் சரி வராது, எனக்கு ஜானகி அம்மாவும் நீங்களும் சேர்ந்து நின்று ஆசீர்வாதம் பண்ணணும் தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஜானகி அம்மா எங்கேயும் இல்லை, கோயிலில் வந்து விளக்கு போட தான் வந்து போயிருக்காங்க, நீங்கள் வந்து ஃபோன் அடித்து கூப்பிடுங்கன்னு வேதநாயகி வந்து நானா நானாங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. ஆமாம்மா, நீங்கள் தான் கூப்பிடணும், நீங்கள் தானே வந்து எல்லாத்துக்கும் உரிமையாக வந்து இந்த வீட்டில் வந்து அத்தைங்கிற இடத்துல இருக்கீங்க, நீங்கள் கூப்பிட்டாதான் அது வந்து கரெக்டாக இருக்குன்னு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. ஜானகி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சூப்பர்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்லும்போது எல்லாரும் முன்னாடி வந்து ஜானகி வந்து மாசாக வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரத்தினவேலுக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இருப்பினும் வந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் வேறு இங்கே இருக்காங்க, நம்ம வந்து நம்மளோட முகத்தை வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா என்னை வச்சே வந்து காரியத்தை வந்து சாதிச்சுக்கிட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் இல்லைங்க, நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை தானே சேர்த்து வைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஐயாவையும் அம்மாவையும் ரொம்ப நாளாக வந்து சண்டை போட்டுகிட்டே இருந்தாங்க. இப்போ தான் ஒரு நல்லா செஞ்சுருக்கீங்க, தயவு செஞ்சு வந்து சந்தோஷப்படுங்க தலைவரே அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. உடனே அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியும் வேலனும். அம்மா நீங்கள் இதுக்கு தானம்மா ஆசைப்பட்டீங்க, வள்ளி எப்படி கரெக்டாக வந்து காரியத்தை வந்து சாதிச்சேன்னா இனிமேட்டு எல்லாமே அப்படி தான் அப்படின்னு சொல்லி இந்த வேலனோட அட்டகாசம் இனிமேட்டு தான் நீங்கள் எல்லாரும் பார்க்க போகிறீங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நடத்துடா நடத்து, ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், இது என் நேரம், என் ராசி இப்போ உச்சத்தில் இருக்குது, நான் சொல்கிறது மட்டும்தான் எல்லாருமே வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, அதாவது நான் வந்து இன்னும் ஒரு பத்து நாளைக்கு வந்து இந்த வீட்லேயே தான் இருக்கணும்னு வள்ளி மேடம் வந்து ஆசைப்படுறாங்க. அதுவும் அவங்க அம்மா அப்பா கூட இருக்கணும் தான் அவங்க ஆசைப்படுறாங்கங்கிற மாதிரி கோத்து விட்டுட்டாங்க. அப்படியா, இருக்க வேண்டியதானே, அம்மா அப்பா கூட இருக்கணும் தானே ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வாஸ்தவம் தானே, விருந்து ஏற்பாடெலாம் வந்து பண்ணுங்கன்னொன்னே ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரத்தினவேல் பாண்டியன் வந்து வேதநாயகி அவங்க வந்து ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு வராங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே ஆர்த்தி வந்து எடுத்து அப்படியே வந்து நெத்தியில் வந்து வரவேற்கிறாங்க. நெத்தியில் வச்சு உடனே வந்து பாத்தியாமா என்னெல்லாம் நடக்குது இந்த வீட்டில், நான் என்னால் ஜீர்ணிக்க முடியல, யாரை பிரிக்கணும்னு நினச்சியோ நீயே வந்து ஆர்த்தி எடுத்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து வரவேற்கிறத நினச்சா எனக்கே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில, காற்று அவங்க பக்கம் அடிக்குதுடா, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க, பொண்ணும் மாப்பிள்ளையும். அதே மாதிரி ஜானகி எல்லாரும் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. இப்போ இவங்க ஃபேமிலியை தவிர வேறு யாருமே இல்லை, எல்லாரும் வந்து போயிட்டாங்க போல இருக்கு. உடனே வந்து பேசுகிறாங்க, எப்படியோ நல்ல விதமாக வந்து என்னோடய பொண்ணு உன்னை ஏற்றுக்க போகிறா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து சந்தோஷமாக வந்து பேசும்போதே அதெல்லாம் கனவுல கூட நடக்காது, எங்கள் அப்பாவுக்கு எதிராக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் காய் நவுத்திருக்கீங்க, வேலனையும் சரி ஒன்னையும் சரி நான் மன்னிக்கவே மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து கோச்சிட்டு வந்து போகிறாங்க. ரத்தினவேல் வந்து ஐயா என்னையா நான் உங்ககிட்ட வந்து பேசணும், இப்பயாவது எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே என்னடா பேசணும், அதான் தலைவரை வச்சு நீ தான் எல்லா காரியத்தையும் வந்து சாதிச்சிட்டியே, இனிமேட்டு என்னடா பேச போகிற? ஐயா நிச்சயம் நீங்கள் கோவப்படாமல் இருங்க. நான் எப்போதும் வந்து நல்லது தான் செஞ்சுருக்கேன். இப்போ வேணால் நான் செஞ்ச காரியம் வேணால் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனால் போக போக வந்து நான் செஞ்சது எல்லாத்தையும் வந்து வரவேற்று நீங்கள் நீ தாண்டா என்னோட மாப்பிள்ளைங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுவீங்க. அப்படி பேச வைக்கல என் பேர் வந்து வேலனே கிடையாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.